அல்லலே ஏ அழ்காஷ்விழ்காஷ்மி கழிசி எஸ்ட்ரி நீங்கள் முஞ்சாலே கழுசத்தி எஸ்ட் பன்னொரு ஹன்னெடு கண்டே முடியாக்க ஆட்டரக்கொரு ஒன்று அன்னது ஐத்த நின் ஐத்தினே அல்லே பாப்பா நம்மக்க முழு நடுஸ்க்கொண்ட கச்சேக்கான நடுஸ்க்கொண்ட குத்தப்பா அல்லே ஆ அது காக்கத்தன அந்த ஒன்று ஈட்டரொரு அல்லே மாத்து சிக்கிரம் அன்னாரா நின் மாத்து சிரம் அன்னாரா நின் ஆ அல்லே மாத்துக்கொந்த்கொந்த்கொண்டு அல்லே குத்தி ಹ ಮನಿಗೆ ಬರ್ಬೇಕ ಒಂದಿಟ್ಟ ನೀವ ಯಾವನವಲ್ಲೇ ಆ ಹುಡುಗಿ ನೋಡಿದ್ರ ಅಲ್ಲೇ ಜಯ್ಯಾಗ ಊಟ ಮಾಡಿ ಮಕ್ಕಿ ಕುಂತಾನ ಇಲ್ಲೇ ಹೊಟ್ಟೆ ಹಸ್ತ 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 ಹಾಂಗ ಒಳಗ ಹೋಗ್ಯನಪ್ಪ ಹಾಂಗ ಸೌಂಡ್ ಸುಂತ್ ಸೌನ್ಸ್ ಅಂದ್ರೆ ಕಣ್ಣೊಂದ ನಿಂಚಳ ಕಾಣಂಗಿಲ್ಲ ಮತ್ತೆ ಅಲ್ಲೇ ಹೋಗಿ ರಾಮನ ಬೀದಿಗಿದ್ದನ್ ಅಂತಂದು ಇಲ್ಲೇ ಕುಂತಾನಿ ನೋಡ್ಕೊಂತ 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 ಬರ್ತಾಳ ಈಗ ಬರ್ತಾಳ ಆಗ ಬರ್ತಾಳ ಈಗ ಬರ್ತಾಳ ಆಗ ಬರ್ತಾಳ ಅಂತಂದೆಂಗನಿ ಯಾವ ನಮಲ್ಲಿ ಏನ್ ಹೆಣ್ಣು ಎಪ್ಪ ಮರಯ ದೇವ್ರ ಪರಮಾತ್ಮ ಪರಮಾತ್ಮ யக்கி மல்லாட்கோத்த குடவ குறே ஹோத்தி குதவாரலே ஹோந்தி பாந்தி சி கு கப்பா சா மாடாய வலிடவ வலிடவ அந்த ஆக்கி கருவாக்க குடிய குடியா குடிய மத்த குட விட்டே அக்க ஒிட்டாடவ தம இல்லை கால் கூட தமக்கி தாஸ்தானே நான் சிக்கு ஜிதத்தி தம தம குட இல்ல கால் கூட

ம ஏவாசே கே மிசாக்கி மிசாக்கி மக்கள் விட்டா எவ்வா எவ்வா काचले यवा हाल अष्ट बिडा तिमी टाले यवा अदका मुल्गे तिमी टाले यवा इके डा टंगी होइदे यार कश्मी यवा यवा हासा कबिले आ गन न त गे यका तडी न आचेला हंगे ता साक साक अन्तले इना हाल बिदिलले मुल्हत्र रे तडी नीट तडका तिमी ജി ബാലെ കുട്ടത്തിൽ അല്ലെ കുത്തോക്കി ഏക ഹാല സൂര്ത്തല കുടേ തടേല അല്ലേ തടി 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 തടേ തടെ തട நீங்கடோங்க <tell> ശ്മി ആണിത്തോളി നോടത് ബേട തയ്യോദ ബേടക്കുൾഗി സൂട്ടി ആ മെന് ആ കട്ടി മക്കൊണ്ടി വർത്തീവശി ഹലബലിന് അക്കി ടൊങ്കി തോണ്ടി ഏണ്ുപേട്ട ആ നോടത് നോ അതെ അസ്ു ഗടക്കി കാല മുള നട്ട് അളക്തീ പാപ നമ്മ മക്കീവ് ഓക്കത്തി എന്താ ഇബ്രാ ഐ அர் கட்டுவிங்க ரோடுவ இத்கின் இதன் தர வர நான் காலை பர்க்கன் அந்த பிசி ஹோகி தாக்கு சும்னியா தாசரி நோடு நான் ஏன் நம்ம கிலோ குத்து பாய் அங்கே நானே உலகடி கட்டுக்கி காலிய முழு நட்டே ஏமாத்தோட நோட பாய் தக்கி யார் கஷ்மீ